ராகு தசை, ராகு புக்தி நடப்பவர்கள் வாராகியை வழிபட நன்மைகளே நடந்தேறும். இத்தேவி லலிதா திரிபுர சுந்தரியின் பஞ்சபுஷ்ப பாணங்களிலிருந்து தோன்றியவள். வாராகி தேவியின் முன் விளக்கேற்றி பூச்சூட்டி பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, போத்ரினி, வாராகி, சிவா, வார்த்தாளி, வராகமுகி, மகாசேனா, ஆக்ஞாசக்கரேஸ்வரி, அரிக்னி என்ற நாமங்களால் அர்ச்சித்து தூப தீப நைவேத்தியம் செய்ய வேண்டும். வாராகி தேவி பாலவாராகியாகவும் ஆதிவாராகியாகவும் மகாவாராகியாகவும் லகுவாராகியாகவும் கனவிலே வருகிற ஸ்வப்ன வாராகியாகவும் குதிரை மேலேறிய கோலமான அச்வாரூடா வாராகியாகவும் உன்மத்த வாராகியாகவும் சிங்கத்தின் மேல் சிம்மாரூடா வாராகியாகவும் எருமை வாகனமேறும் மகிஷாரூடா வாராகியாகவும் பல வடிவங்களில் பக்தர்களால் வழிபடப்படுகிறாள். வாராகியை வணங்க பயம் தேவையே இல்லை. கருணையே வடிவானவள் வாராகி அன்னை. நேர்மையாக செயலாற்றும் தன் பக்தர்களோடு இருந்து ஒரு தாயின் நேசத்தையும் பாசத்தையும் பொழிந்து எல்லாவற்றையும் கேளாமலே தருகிறவளாக அன்னை வாராகி செயல்படுகிறாள், இருக்கிறாள், அருள் புரிகிறாள். ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி.